அடுத்ததாக விளையாட்டுத் துறையில் சாதனையாளர் விருதை பெற இருப்பவர்
மாஸ்கோவில் முத்திரை பதித்து வலைத்தடியில் தங்கம் ஈர்த்த மூத்த முன்னோடி.
கேசவனிடத்தில் சுவாசித்து தேசத்திற்கு வாசம் சேர்த்த வாசுதேவனின் வாழையடி. யார் இவர்? திரையில் பார்க்கலாம்.
வளைகோல் பந்தாட்ட களத்தில் வேளம்போல் களமாடிய வீரன், ஆக்கி அணிக்கு தலை கொடுத்து தங்கம் தட்டி வந்த ஒலிம்பியன், தேசிய விளையாட்டு வரலாற்றில் வெற்றி வாகை சூடிய அசுரன், விளையாட்டு திருமிகு பாஸ்கரன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு இந்திய
என்னுடைய பெற்றோர்கள் தான். அடுத்தது என்னோடய ஹாக்கி ட்ராவல், அதாவது இந்தியாக்காரமாக பார்த்தீங்கன்னா இதற்காகவே ஹாக்கி ஆடுறதுக்கு எனக்கு கடைசி மட்டும் ஆடுறதுக்கோசம் முப்பத்தி நாலு வயசு மட்டும் இந்தியாவுக்கு ஆடினேன். அதுக்கப்புறம் தான் திருமணமே பண்ணேன். மனைவி, என்னுடைய பிள்ளைகள் இங்கே வந்திருக்காங்க ரெண்டு பேருமே, எல்லாருமே. ஏன்னா அவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. முப்பது வருஷமாக நான் இந்தியாவில் இல்லை. This is my sixty first year in hockey. ஒம்பது ஒம்பது வயசு ஹாக்கி ஹாக்கி ஸ்டிக்கை பிடிச்சேன். இன்னைக்கு எழுபது வயசு ஆகுது. காலையில் அஞ்சு மணிக்கு கிரவுண்டுக்கு போனால் எனக்கு தூக்கமே வராது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிட்டத்தட்ட eighteen hours I'll be in the ground or I'll be discussing ஏதாவது ஸ்போர்ட்ஸை பற்றி தான் ப- பேசின்னு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி இடத்துல எனக்கு வந்து புதிய தலைமுறை வந்து ஆனர் பண்ணது வந்து என்ன மட்டும் இல்லை, இந்த இடத்துல அது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய நண்பர் அர்ஜுனா அவார்டு, நாங்கள் ரெண்டு அர்ஜுனா அவார்டு பேரும் ஒரே வருஷத்தில் வாங்கினோம். நானும் ஞானசேகரனும் செவன்டி நைனில் அர்ஜுன் அவார்டு வாங்கினோம். இந்த பாஸ்கர் சாரும் என்னுடைய கோபால்புரத்தில் தான் இருந்தேன், நான் பக்கத்தில் இருந்து. ஸோ இந்த மாதிரி மூணு பேர்கிட்ட நின்று இந்த இடத்துல அவார்டு வாங்குறது. ஃபஸ்ட்டு ஞானசேகரன் என்னுடைய ரயில்வே தொழிலாளி அவர். நாங்கள் ரெண்டு இவர் ஏஷியன் கேம்ஸ் கோல்டு அடிக்கும் போது என்னுடைய மலேசியா மேட்ச் இருந்தது. ஃபைவ் மினிட்ஸ் வார்ம் அப் பண்ணி பார்க்குறேன், டூ ஹண்ட்ரட் மினிட்ஸ் கோல்டு அடிக்கிறார் பேங்காக்ல. ஃபர்ஸ்ட் தமிழன். இன்றைக்கி யாரும் அதை பீட் பண்ணல. ஸோ அதால் அவருடைய கையில் வாங்குறது இந்த புதிய தலைமுறை என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய பாஸ்கர் நண்பர் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. என்னுடைய குடும்பத்தில் எல்லாம் வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த புதிய தலைமுறையானது எங்களுடைய என்ன மாதிரி பழைய துணை தலைமுறையை மறக்காமல் எங்களையெல்லாம் இங்கே அழைத்து கௌரவப்படுத்தியதுக்கு ரொம்ப நன்றி. பாஸ்கரனும் நானும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக நட்புணர் நட்போடு இருக்கிறோம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் அவர் சொன்ன ஏற்கனவே சொல்லிட்டார், அவர் குடும்பத்தில் மொத்தம் அஞ்சு பேர் அண்ணன் தம்பிங்க. அதில் நாலு பேர் சதன் ரயில்வேக்காக ஆடினாங்க. இப்போ சதன் ரயில்வேயும் மற்ற டீம் ஆடினா அதில் சதன் ரயில்வே பதினோரு பிளேயர் இருந்தாங்கன்னா இப்போ எங்கள் ஃபேமிலியில் நாலு பேர், அதில் ஏழு பதினோரு பேரில் நாலு பேர் இவங்க குடும்பத்துலேருந்து இருப்பாங்க. ஏசியன் கேம்ஸில் வந்து நான் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரெண்டாவது நாள் வின் பண்ணிட்டேன், அதாவது சில்வர் மெடல் வாங்கிட்டேன். லாஸ்ட் டே லாஸ்ட் ஈவெண்ட்டே எனக்கு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஃபைனல்ஸ். நம்ம இந்தியனில் அஃபீஷியல்ஸ் யாருமே கேலரியில் எங்களுடைய அத்லெட்டிக்ஸ் ஸ்டேடியத்தில் இல்லை, எல்லாரும் ஹாக்கி ஹாக்கி மேட்ச் பார்க்க போயிட்டாங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச். அப்போ என் பார்க்குறேன் வெறும் லோக்கல் பீப்புள் தான் உட்காந்துருக்காங்க, பேங்காக் பீப்புள் தான் உட்காந்துருக்காங்க. நம்ம இந்தியன்ஸு நான் ஓடுறப்ப யாருமே இல்லை. நண்பர் மட்டும்தான் வந்து என்னை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் மேட்ச் விளையாட போனார் இந்தியாவுக்காக.
முதல்ல புதிய தலைமுறைக்கு என்னுடைய நன்றிகள். ஏன்னா அண்ணா பாஸ்கரன் அவர்களை வாழ்த்துவதற்கு இந்த பாஸ்கரனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? நாங்கள்லாம் கோபாலபுரம் பாய்ஸ் ஸ்கூலில் அப்போ அந்த கிரவுண்ட்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. அண்ணா வந்து அப்போ எல்லாரும் நினைக்கிற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஒரு உலகத்தரமான ஒரு கிரவுண்டிலெல்லாம் விளையாடி அவங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணல. விழுந்த கண்ணாபின்னு அடிபடும் அந்த மாதிரியான கிரவுண்ட்லெல்லாம் விளையாடி இருக்கிறாங்க. நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அதெல்லாம் அந்த காலம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த பீரியடில் நான் வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் அந்த வெயிட் லிஃப்டிங், இந்த பா பார் எடுக்கிறது இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இத்தனை ஆண்டுகள் கழித்து அண்ணா அவர்களை ரெண்டு பேருமே அர்ஜுனா விருது பெற்றிருக்கிறாங்க. விளையாட்டில் பெரிய சாதனை செய்தவர்கள். இவர்களை அழைத்து பாராட்டிய புதிய தலைமுறைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். எல்லோரும் மேலும் மேலும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.